ஆத்தா வைக்கிற மீன் குழம்புக்கே சாப்பிட்றலாம்.
ஆஹா,
நான் நாலு தடவை சாப்பிடுவேன். முதல் பந்திலே நிறையா வாங்கி வச்சுக்குவேன். இன்னும் நான் அதிகமாகவே சாப்பிடுவேன்.
முட்டை, chicken Cola, fish fry, chicken sukka, chicken gravy, முட்டை பொரியல்.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நான் ஒரு தரமான விருந்து தாங்க சாப்பிட போறேன். எங்க அப்படின்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் போறேன். எங்கள் பாட்டி வீட்டுக்குன்னா நம்ம மதுரையில், அதுவும் மதுரையை தாண்டி விருந்தே வைக்கிறாங்க ஒரு நூறு ரூபாய்க்கு. ஸோ அதுதான் வந்து நம்ம அந்த வீடியோக்குள்ள போயிட்டு என்னென்ன வைக்கிறாங்க, விறகு அடுப்புல சமைச்சு அந்த பாட்டி கையால் வைக்கிறதே வந்து ஒரு நல்ல வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலான்ட்டு வந்துட்டோம். உள்ளே போயிட்டு அவங்க கொடுக்குறதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் ட்ரை பண்ணிட்டு என்னோட ஃபீட்பேக்கை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். இந்த விளாக்ல ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்க போறோம். போமா
சாப்பாடு வந்து நூறுரூவான்னு கொடுக்குறோம் சாமி. அஞ்சு ஐட்டம் வந்துடும். கோலா உருண்டை, அவிச்ச முட்டை, மீன் வறுவல், சிக்கன் கிரேவி, ரத்த பொரியல். ஒரு நாள் ரத்த பொரியல், ஒரு நாளைக்கு முட்டை பொரியல், இந்த மாதிரி ஐட்டங்கள் மாற்றி மாற்றி கொடுப்போம். ஆனால் திருப்தியாக சாப்பிடுவாங்க. அளவு சாப்பாடுலாம் இல்லை, அவங்களுக்கு எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்குவாங்க.
ரொம்ப
சாப்பாடு வடிச்சிரோம்ல நாங்கள்.
ம்
மற்றவங்க என்ன செய்வாங்க, பொங்குவாங்க. நாங்கள் பொங்க மாட்டோம். அந்த மாதிரி வடிச்சுட்டு நாங்கள் சாப்பாடு அவங்களுக்கு கொடுப்போம். ஒருத்தர் ப்ரெஷருக்கு, சுகருக்கு எந்த மாதிரி இருக்கும், யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். தான் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. கேரளாலேருந்து வருவாங்க, அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, கொடைக்கானல்லேருந்து வருவாங்க, திண்டுக்கல்லேருந்து வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ம் ம்
பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க, ஆஃபீஸர்களும் வருவாங்க.
வராங்க.
பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு அதை நாங்கள் அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
மூணு நாலு மணி வரைக்கும்,
நாலு மணி வரைக்கும். அது மினிமம் மூணு மணிக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சிடும்.
மூணு மணி நாலு மணி
அந்த வரைக்கும் நாங்கள் அவங்க வந்தால் திருப்பி அவங்க இருந்து நாங்கள் சாப்பிட்டு வரோம். நாங்கள் சோறு வடிச்சு கொடுக்குற வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. எங்களுக்கு வெறும் குழம்பு மொத்தம் கொடுத்தா போதும் விடுவாங்க. அதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? இருந்து அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஐட்டங்கள் தீர்ந்துச்சுனாலும் மற்ற ஐட்டங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது வச்சிருப்போம். அந்த காடை, போன்லெஸ் இந்த மாதிரிலாம் வச்சிருப்போம். அதவே நாங்கள் எக்ஸ்ட்ரா அது காசுன்னு நாங்கள் பார்க்க மாட்டோம். அதவே அவங்களை வச்சு ஷேர் பண்ணி எங்களுக்கு சாப்பிட விட்டுருவோம்.
அஞ்சு வகை கறி சாப்பாடு வாங்க வந்திருக்கோம்னே. நம்மளுக்கு சிக்கனு கிரேவின்னு, மீன் ஒரு பீஸுன்னு, எல்லாமே அப்படியே வறுவல்னு, முட்டை ஃப்ரீன்னு, எப்பயுமே அந்த சாப்பாடு நூறுரூவான்ற அளவுக்கு தரமா இருக்குன்னு. அப்படியே ஆத்தா கடையில சாப்பிட்டோன்னு வைங்க, தரமா இங்க நம்ம நார்த்திருத்துல வந்து சாப்பிட சொல்லுங்க, செம்மையா இருக்கு.
இருக்குண்ணே.
எப்பயுமே ரெகுலர் கஸ்டமர்னு. ஆத்தா வைக்கிற மீன் குழம்புக்கே சாப்பிட்றலாம்.
ஆஹா,
இப்ப சிக்கன் கிரேவி அதிகமா போகுன்றனால இப்ப மீன் குழம்பு ஆத்தா கம்மி பண்ணிருச்சு, அவ்வளவுதானே.
கம்மி பண்ணி
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவோம் காலைல. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அங்கே போய் கறிமேட்டில் போய் வாங்கிட்டு வரணும். மட்டன் எதனா வாங்கணும்னா அங்கே நெல்பேட்டை போகணும். நான் சொல்லி நைட்டே சொல்லி வச்சிட்டோம்னா காலைல போய் அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே பார்ப்போம். மீன் அவங்க ஆட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீன் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வருவோம்.
ஓகே இங்கே வாங்கிக்கிறேன்.
சிக்கன் இங்கே சோளம் நல்லா வாங்குவோம், இங்கே வாங்கிக்கிறோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மீன் போடுவோம்.
இன்னைக்கு பாறை மீன்,
இன்றைக்கி பாறை மீன், ஒரு நாள் கட்லா மீன் போடுவோம், ஒரு நாள் ஆற்றுல பிடிச்சிங்கனே கொடுப்பாங்க. ஜிலேபி மீன் இங்கேயே பிடிச்சிங்கனே வாங்கி போடுவோம். ஜிலேபி மீன் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. ஒரு நாளைக்கு ரத்த பொரியல், ஒரு நாள் மட்டன் குழம்பு, ஒரு நாளைக்கு சிக்கன் குழம்பு, ஒரு நாள் நாட்டுக்கோழி குழம்பு, அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. இன்றைக்கி முட்டை பொரியல் ப்ரோ, கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை, மீன் பொரியல், ஆ சிக்கன் கோலா உருண்டை, மீன் பொரிச்சது, அவிச்ச முட்டை ஒன்று, அஞ்சு ஐட்டம் மொத்தம்.
சிக்கன் கோலா உருண்டை.
சிக்கன் கிரேவி ஒன்று, சிக்கன் சுக்கா.
டேஸ்ட் பார்க்கணும், நீங்கள் கூட பாருங்கள்.
பார்த்துருவோமா? நூறு ரூபாய்க்கு தரமா வாழையில விரிச்சு தண்ணி தொளிச்சு அப்படியே படையல் மாதிரி விருந்து வச்சிருக்காங்க. ஸோ நான் சொன்ன ஸ்பாட்டே இதாங்க. இவங்கள்ட்ட வந்து நூறு ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டெட் மீல்ஸ், ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு மீன் குழம்பு, அது போக வந்து அஞ்சு வெரைட்டி சைடிஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா முட்டை பொரியல், chicken gravy, fish fry, egg, chicken Cola உருண்டை, இந்த அஞ்சு ஐட்டம் வந்துடும். சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட், சாப்பிட்டு எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். இங்கே வந்து வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த நியர்பை வேலை பார்க்குறவங்க, கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறவங்க, பத்து பார்சல், எட்டு பார்சல், இருபது பார்சல் இந்த மாதிரி லாட்டா எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டு ஸ்டைலில் இருக்குது ஃபுட்டு, வர அடுப்பில் சமைச்சது நான் சொன்ன மாதிரி. ஸோ நான் ட்ரை பண்ணுறது என்னன்னா சிக்கன் குழம்பு.
தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே.
சரி, கண்டுக்காதீங்க, திட்டுவீங்க. வேற லெவலுங்க டேஸ்ட்டு. சிக்கனுமே நல்லா அந்த ஸ்டஃப் வந்து வீட்டில் குக் பண்ணுற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த மசாலுமே வந்து இவங்க ஓனாகவே மேக் பண்ணிடுறாங்க, கொண்டு போய் அரைச்சிடுறாங்க. எனக்கு இது சாப்பிடும்போது வந்து அந்த கோயில் திருவிழாவில் படையலில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது அந்த டேஸ்ட்லாம். இன்னொன்று வந்து இந்த இதில் வந்து சிக்கன் சுக்கான்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த சிக்கன் சுக்கா வந்து ஒரு கப்பில் கொடுப்பாங்க. அது மட்டும் சைடிஷ் தனியாக ஒரு செவன்ட்டி ருபீஸ் வரும். வேணா ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இன்னொன்றுமே இந்த அஞ்சு சைடிஷில் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று மாறிட்டே இருக்கும். ஒரு நாள் மட்டன் சுக்கா வரும், ஒரு நாள் ரத்த பொரியல் வரும், ஒரு நாள் வந்து சிக்கன்லேயே வேறு வெரைட்டி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா மாறிட்டே இருக்கும்.
எப்பயுமே வந்துடுவோம், மதியம் மதியம் எப்பயுமே வந்துடுவோம். இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கும், வேலை பார்த்துட்டு இருக்கோம். எப்பயுமே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இங்கே நிறையா ஆளுங்க நிறையா அதிகமாக வந்துட்டு போவாங்க. எனக்கு இங்கே ரொம்ப பொரிச்ச மீன் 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 குழம்பு நல்லா நல்லாயிருக்கும். நான் நாலு தடவை சாப்பிடுவேன். முதல் பந்திலே நிறையா வாங்கி வச்சுட்டு இன்னும் நான் அதிகமாக சாப்பிடுவேன். ப்ரோ ஒரு நிமிஷம், ஒன்றும் இல்லை, அந்த கோலா உருண்டையை மறந்துட்டேன். இங்கேயும் பயங்கரமாக இருக்குது.
மட்டன் கோலா ஒன்று சாப்பிட்ருக்கேன், சிக்கன் கோலா ஒன்று இங்கே தான் சாப்பிட்றேன் நான்.
ஓ, இங்கே தான் நல்லா நல்லாயிருக்கும்.
இப்போ நான் இங்கேருந்து சோழவந்தாலேருந்து இங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம். நாங்கள் இப்போ வந்து எப்படியும் வாரத்துக்கு மூணு தடவை இங்கே வந்துடுவோம் சாப்பிட. ஆனால் சாப்பாடு இங்கே வந்து லோ பட்ஜெட் தான். நல்லா சாப்பாடு நல்லா சமைப்பாங்க. வீட்டு சமையல் மாதிரி தான் எல்லாமே. கிரேவி, முட்டை வகையில் எல்லாமே சரி, சிக்கன் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, இது மாதிரி எல்லாமே இருக்குது. அப்படியே சூப்பராக இருக்கும். மதுரையிலேருந்து ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் தூரம் மதுரைக்கும் இதுக்கும். அழகாக வந்தீங்கன்னா இங்கே நல்லா சாப்பிட்டு போயிடலாம். சிக்கன் கோலா உருண்டை, சிக்கன் கிரேவி, ஒரு நேரம் ரத்த பொரியல் வைப்பாங்க. அதனால மாற்றி மாற்றி வைப்பாங்க. ஆனால் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
வீட்டு சமையல் மாதிரி நல்லா இருக்கும். நாங்களே விரும்பி சாப்பிடுவோம்.
ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருக்கு, மைல்டாக லைட்டாக கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக உரப்புலாம் இல்லாமல் குழந்தைக்கு கொடுக்கலாம் அந்த மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. அப்பப்போ மீனில் முள் இருக்குமே, எல்லாருக்குமே தெரியும்ல, அது மட்டும் டிஸ்டர்ப் பண்ணும். எடுத்து வெளியே போட்டிருக்கேன் சாப்பிட்டு. ஸோ மீன் குழம்பு தான் வாங்கியிருக்கேன் இப்போ ரெண்டாவது ரவுண்டு. சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. வந்து ஆத்தாவோட மீன் குழம்பு ஆத்தாவோட மீன் குழம்பு தான் அருமையாக இருக்குது. அந்த புளிப்பு டேஸ்ட்டு, சிக்கன் குழம்போட மீன் குழம்பு வந்து அந்த புளிப்பு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சாப்பாடு நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு வகை க கறி கூட்டு கொடுக்குறாங்க. சாப்பாடு எல்லாம் அன்லிமிட் சாப்பாடு, எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம். நல்லா நல்லா வச்சுருக்காங்க. நூறுரூவாய்க்கு பரவாயில்ல. எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நான் இப்போ தொடர்ந்து இங்கே தான் சாப்பிட்டுருக்கேன். நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இருக்குது.
முட்டை, chicken Cola, fish fry, chicken sukka, chicken gravy, முட்டை பொரியல்.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
இந்த முட்டை பொரியலோட காம்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒயிட் ரைஸு ரசம் பிசைஞ்சிட்டு அந்த முட்டை பொரியலை அதை வச்சு அடித்தோம்னா வேறு லெவல் டெம்டிங்காக இருக்கும். நான் சொல்லும் போதே உங்க எல்லாருக்குமே டெம்ட் ஆகும், என்னை திட்டுவீங்க. ஸோ வழக்கம் போல் உங்கள் வீட்டு பிள்ளையா என்னை நினச்சி மன்னிச்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே மதுரைக்காரன் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எவ்வளோ தூரம்னாலும் போவான், சலிக்கவே மாட்டான். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் நாமளும் அப்படியே நம்ம சிட்டிக்குள்ளேருந்து கிளம்புனோம்னா காலாச்சல் சிக்னலை தாண்டுங்க, தாண்டிட்டு நேராக ஒரே ரோடு கோச்சலா துவரிமான், துவரிமான் தானே பைபாஸ், பைபாஸை தாண்டினே உள்ளே வந்துருங்க. கீழே மாத்தூர், மேலே மாத்தூர், கொடிமங்கலம், அப்படியே அதுக்கடுத்து வந்தீங்கன்னா நாகத்தீர்த்தம் பிரிவு பஸ் ஸ்டாப் இருக்கும். பஸ் ஸ்டாப்பை தாண்டி எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் படம் போட்டு ஒரு ஃபிளெக்ஸ் ஒன்று இருக்கும், Palani Andavar உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்பாட்டுக்குள்ளே அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கூரை செட்டு ஆம்பியன்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அப்படியே சேம் சொல்ல போனால் நம்ம பாட்டி வீட்டிலாம் போய் சாப்பிடுவோம்ல, அப்போல்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு கூரை வீடு செட்டப்பாக இருக்கும், அவங்க சமைப்பாங்கல்ல, அதே மாதிரி ஆம்பியன்ஸ்லாம் கூரை வீடு ஒரு மாதிரி அப்படியே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரலோட சவுண்ட்ஸ்லாம் அப்படியே கேட்கும், நல்லாயிருக்கும். பேசலாம் பேசலாம், சாப்பிட்டுட்டே பேசலாம். ம் வேற லெவல் செம்மையாக இருக்குது. ஸோ இங்கே வரவங்களும் மேக்ஸிமம் டைனிங்கில் உட்காரதோட பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா நியர்பை வேலை பார்க்குறவங்களா இருக்கனால பார்சல் வாங்கிட்டு போயிடுறாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்றவங்க வந்து வெளியே உள்ள நம்மள மாதிரி லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்க எல்லாமே சிட்டிங்கில் உட்காந்து இந்த ஒரு மாதிரி இந்த ஃபீலை வந்து என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்றாங்க. வெயில் அடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ஏரியாக்குள்ளே நீங்கள் நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அந்த மரம்லாம் வந்து செம்மையாக இருக்கும், நல்ல வியூ பார்க்குறதுக்கு. ஸோ அந்த கிளைமேட்டுலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த இது ஒரு ஃபீல் கொடுக்கும், நல்லா இருக்கும். அதை என்ஜாய் பண்ணிகிட்டே நம்மளும் ஒரு ஃபுல் மீல்ஸை வாங்கி கட்டு கட்டுன்னு கட்டலாம். அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். சாப்பாடு வாங்கிட்டு திரும்ப வாங்கிக்கலாம், சாப்பிட்டுட்டு திரும்ப வாங்கிக்கலாம். நான் ஒயிட் ரைஸ் வாங்கினேன், வாங்கிட்டு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. ஒயிட் ரைஸ் வாங்கினேன், மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. ஒயிட் ரைஸ் வாங்கினேன், ரசம் ஊற்றி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. ஒயிட் ரைஸ் வாங்கினேன், இப்போ மோர் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு முடிச்சிடலாம் மாட்டேன், திரும்ப ஒயிட் ரைஸ் வாங்கி எனக்கு பிடிச்ச மீன் குழம்பை திரும்ப வாங்கி சாப்பிடுவேன். உண்மையிலே நான் தான் நார்மல் அடுப்பில் வச்சாலும் அந்த விறகு அடுப்போட டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. ஃபீல் அந்த டேஸ்ட் குட்டாக இருக்குது. என்னங்க நீங்கள் என்ன வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்களா? சட்டுப்புட்டுன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வாங்க. வரட்டா?